வணக்கம். இப்போ நம்ம கங்காரு கருணை இல்லத்துக்கு வந்திருக்கோம். இங்கே அம்மா நம்ம கூட இருக்காங்க. அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
உங்கள் பேர் சொல்லுங்க சத்தமா.
விஜயலட்சுமி.
ஆ, விஜயலட்சுமி அம்மா நம்ம கூட இருக்காங்க. அம்மா வந்து அழகா இப்போ திருக்குறள் நமக்கு சொல்ல போறாங்க. திருக்குறள் சொல்லுங்க.
கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிர் உயிரும் தொழும்.
புலாலை ம் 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 இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து பிறிது உயிரை வந்து கொன்று சாப்பிடாம யார் இருக்காங்களோ அவங்கள எல்லா உயிர்களும் கை கூப்பி தொழுமா. யாரை கை கூப்பி தொழுவோம்? கடவுளை தானே தொ- தொழுவோம். ஆனால் நம்ம மற்ற உயிரை கொன்று சாப்பிடாம இருந்தா மற்ற உயிர்களெல்லாம் நம்மளை கடவுளாக நினச்சி தொழுமா அப்படின்னு யார் சொல்கிறா?
ஆமாம், தொழுவாங்க. வள்ளுவர் சொல்றாரு.
வள்ளுவர் ஐயா சொல்கிறாங்க. சரிங்களா? அது மாதிரி இருப்போமா? சரி, நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி. எங்களுக்காக நீங்கள் இன்னைக்கு திருக்குறள் சொல்லி கொடுத்ததுக்கு நன்றி.
தாங்கி தளர்ந்த வீசுதே.